சரி தாத்தா.
அதனால நல்ல பிள்ளையா நீ வீட்டுக்கு போயிருப்பா.
ஆ சரி தாத்தா, நான் வீட்டுக்கு போறேன்.
சரியா? ஆமா, இந்த பக்கம் வராத என்ன?
சரி தாத்தா, நீங்க உங்க வேலையை பாருங்க, நானும் வீட்டுக்கு போறேன்.
ஆ சரி, நான் சரிப்பா, சரி வாரேன்னு.
சரி தாத்தா, வாரேன்ட்டு போறீங்க. நான் அஸ்கு புஸ்கு அஸ்கு புஸ்கு. இந்த தாத்தா சொல்லி நான் கேட்பேன். நாக்கும் இந்த தாத்தா மரலும் இதே வேலை தான், அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. நான் போறேன்ப்பா. வா, குளம் எவ்வளவு அழகா இருக்கு. வா, சூப்பர். நான் குளத்துக்குள்ள இறங்க போறேன்ப்பா. நான் குளத்துக்குள்ள இறங்க போறேன். வா, தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கு. எவ்வளவு சூப்பரா ஜாலியா இருக்கு தெரியுமா? இப்ப பாருங்க, நான் தண்ணிக்குள்ள முங்கி டைவ் எல்லாம் அடிக்க போறேன். வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்ப பாருங்க, மறுபடியும் ஒரு டைவ் அடிக்க போறேன். என்ன சூப்பரா இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஆழத்துல போய் குளிப்போம், அப்பதான் நல்லா இருக்கும். அப்படிதான். ஸ்வைங் ஸ்வைங் ஸ்வை. ஐயோ ஐயோ, என் காலு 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 காலு, ஐயோ யாராவது உதவி செய்யுங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
என்ன சத்தம் கேக்குது அங்க?
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ ஐயோ ஐயோ, உள்ள போயிட்டா போல இருக்க. ஐயோ ஐயோ, தண்ணி தண்ணி எல்லாம் துப்புட வழிய. ஏய் பேராண்டி, ஏய் உன்னைய போகாதன்னு சொன்னல,
தாத்தா தாத்தா, என்ன மன்னிச்சிருங்க தாத்தா.
என்னடா இப்படி?
நீங்க
கொஞ்சம் நான் லேட்டா வந்திருந்தா நீ செத்து போயிருப்ப.
ஆமா தாத்தா, என்ன மன்னிச்சிருங்க தாத்தா.
சரி சரி, நீ ஆ ஆ ஆ
நீங்க மட்டும் இல்ல, ஒரு ஆடு காக்கா கிளியெல்லாம் சொல்லிச்சு அங்க போகாத சேறு கிடக்குன்னு. இந்த பிள்ளைங்க கூட சொன்னாங்க அங்க போகாத.
அவ்வளோ பேர் பிள்ளைகளா நீங்களும் சொன்னீங்களா?
தாத்தா.
யாரு சொல்லி நீ கேட்கவே இல்லையா?
ஆமா தாத்தா, பெரியவங்க பேச்ச கூட கேட்காம உதாசீனப்படுத்திட்டேன்.
பாத்தியா இப்படி பண்ண விளைவு என்ன வருது பார்த்துட்டியா?
நீங்க மட்டும் வரல, நான் செத்து போயிருப்பேன் தாத்தா.
சரி சரி,
என்ன மன்னிச்சிருங்க தாத்தா.
நான் மன்னிச்சிருந்தேன். நீ முதல்ல எல்லார் பேச்சையும் முதல்ல மரியாதை கொடுத்து கவனி, சரியா?
சரி தாத்தா.
மற்றவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்துக்கோ, கீழ்ப்படி என்னமா. சரி, நீ எந்த
விழுந்துருவ சொல்லி வாய முடிப்பான், டகாரம் விழுந்து நிற்பான். அவ்வளோதானே? அம்மா காலு ஒடிஞ்சு வச்சு வா ரெண்டு போர்டு போட்டு மறுபடியும் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். நிறைய நேரங்களில் நம்ம என்ன பண்ணுறோம், அம்மா அப்பாவோட வார்த்தையை, பெரியவங்களோட வார்த்தையை, நம்ம டீச்சர்ஸோட வார்த்தையை என்ன பண்ண மாட்டேங்கிறோம், கேட்க மாட்டேங்கிறோம். இங்கே என்ன பண்ணக்கூடாது, நீ கீழே கையை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருக்கக்கூடாது, யாரையும் பார்க்கக்கூடாது. சரி, இப்போ அண்ணன் அழகான சொல்ல சொல்ல இந்த வசனத்தை சொல்லாமா? தேவன் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ.
உடைய.
சின்ன சின்ன தவறு தான். இந்த பாவத்துக்கெல்லாம் தேவன் என்ன பண்ணிருக்கிறாரு? பிதா என்ன பண்ணிருக்கிறார்? தன்னுடைய ஒரே குமாரனை அவர் இயேசு அப்பாவை என்ன பண்ணார்? தந்தாரு. நம்ம என்ன செய்யணும்? இயேசுவானவரை விசுவாசிக்கணும். அவர் ஒருவர் மாத்திரம்தான் நம்மளுடைய பாவத்தை நீக்கிறவர். அவர் ஒருவர் மாத்திரம்தான் நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் நம்மளோடு கூட இந்த உலகத்தின் முடிவு வரை விசுவாசிக்கிறவன் எவனோ விசுவாசிக்கிறவன் எவனோ
Very good, thank you. எல்லாம் அமைதியா உட்காந்துக்க. யாருக்கெல்லாம் கதை வேண்டாம்? கதை பிடிக்குமா உங்களுக்கு? ரைட், சீக்கிரமா சொல்லி போடுறேன், சரியா? ச்சே, எவ்வளவு தூரம், என்ன டயர்டா இருக்கப்பா, ரொம்ப தூரம் பறந்து வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அழகான பெலிக்கன் பறவைகள் அந்த சிவி மரத்து கூட்டு மேல வந்து உட்கார்ந்து இருந்துச்சு. உட்கார்ந்துட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அங்க அன்பினி அந்த பறவை சொல்லிச்சு தன் கணவர் இடத்துல, என்ன ஒரு வியப்பு தெரியுமா? என்னது, எவ்வளோ பெரிய காடு, இந்த காட்டு இன்னும் பத்து நாள் நம்ம பறந்து வந்தாலும் இந்த காட்டை நம்மளால என்ன செய்ய முடியாது, இந்த எல்கையை கண்டே பிடிக்க முடியாது போல, எவ்வளோ பெரிய காடு அப்படின்னு சொல்லிச்சு.
வரவே இல்லை, டைரக்டா
அதுக்கு அன்பினுடைய கணவர் பறவை சொல்லிச்சு, இது என்ன பெரிய வியப்பு, நான் ஒரு சொல்றேன் பாரு, ஒரு ஆச்சரியமான காரியம். என்னது, என்ன ஆச்சரியம், இதை விட பெரிய ஆச்சரியம் இருக்க முடியும்னு சொல்லி அந்த அன்பினி பறவை சொல்லிச்சு. உடனே அன்பினி சொன்னாங்க, உனக்கு தெரியுமா, இதோ பெரிய காட்டுல ஒரு அழகான பெரிய குளம் இருக்குது. அந்த குளம் எப்படிப்பட்டது தெரியுமா? ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்படி பளிங்கு போல அழகா மின்னும் அந்த குளம். அது மட்டும் இல்ல, அந்த குளத்துல சூப்பரான விதவிதமான தவளைகள்லாம் இருக்குது நமக்கு உணவுக்கு. அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி இந்த அன்பினியுடைய கணவர் சொல்லிச்சு. அப்படியா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா ரொம்ப அன்பா ரெண்டு பேரும் பேசி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன சோகம் தெரியுமா, அஞ்சு வருஷமா அவங்களுக்கு குழந்தையே இல்லை. அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை. அதான் ரொம்ப சோகத்தோட இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல அந்த டைம்ல அந்த காட்டுல அந்த கூட்டுல அவங்களுக்கு ஒரு மூணு முட்டை அழகா அந்த அன்பினி பறவை விட்டது. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப ஜாலியா இருந்தாங்க. சார் ரொம்ப சூப்பர், நம்ம அஞ்சு வருஷமா நமக்கு குழந்தை இல்லாம இருந்துச்சு, ஏசப்பா நம்மளை நினைச்சு நமக்கு குழந்தை தர போறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அந்த மூன்று முட்டைகள் அங்க இருந்துச்சு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இருபத்தி ஒரு நாட்கள் அதை அடகாத்த உடனே நான் அழகா நம்ம குட்டி பிள்ளைங்கெல்லாம் வந்துருவாங்க அப்படின்னு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி சரி, நீ இது இருபத்தோரு நாள் இந்த கூட்டை விட்டு நீ வெளியே வர முடியாது பத்தியா, அதனால இன்னைக்கு நான் உன்னை என்ன செய்ய போறேன், இந்த காடு முழுவதும் உனக்கு சுத்தி காமிக்க போறேன், இந்த காடை முழுவதும் உனக்கு சுத்தி காமிக்க போறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜாலியா அப்படி பறந்து போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு அந்த பெரிய குளத்துக்கு போய் உட்கார்ந்து இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். நீ இனி இருபத்தி ஒரு நாள் உனக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கிறது பத்தியா, வா இந்த குளத்துக்கு போய் நல்லா அங்குள்ள தவளைகள்லாம் நிறைய இருக்குது, அங்க நம்ம போய் என்ன செய்யலாம், உனக்கு நீ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா அந்த அன்பினியின் கணவர் அந்த அன்பினியை அந்த குளத்துக்கு கூட்டிட்டு போச்சு. அங்க போய் பாத்தீங்கன்னா அழகா அந்த ரெண்டு அந்த பறவைகளை என்ன செய்துச்சு தெரியுமா, அந்த பெல்லிகன் பறவைகளும் அழகா அந்த தவளைகளை லபக் லபக் லபக்குன்னு சொல்லி வேகமா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டாங்க. ஏன்னா இருபத்தோரு நாள் உங்களுக்கு பிறகுதான் சாப்பாடு கிடைக்கும், அந்த குஞ்சு வந்த பிறகுதான் சொல்லிட்டு அழகாக இருபத்தி ஒரு நாட்கள் அங்கே அடை காத்து கொண்டிருந்தது. ரொம்ப எண்ணிட்டே இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் இன்னும் மூணு நாள் தான் இருக்குது, இன்னும் நாலு நாள் தான் இருக்குது, நம்ம குட்டி பிள்ளைங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியா இருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆஹா, இருபது நாள் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு இருபத்தி ஓராவது நாள், நாளைக்கு காலையில நம்ம பிள்ளைங்களா அழகா வந்துருவாங்க, நான் பார்க்க போறேன், ஐ ஜாலி ஜாலின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. காலையில எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பா பெலிகன் போனாரு நேரா காட்டுக்கு போய், ஆஹா நம்ம பிள்ளைங்களாம் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா குளத்துல போய் அந்த குட்டி இளம் தவளைகளை பிடித்து கொஞ்சம் கறிகளை எல்லாம் வாயில வச்சுட்டு ரெடியா இருக்கிறாங்க. நம்ம பிள்ளைங்க இப்போ வந்துருவாங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாய் நிறைய உணவோடு ரெடியா இருந்தாங்க. காலையில பத்து மணி ஆயிட்டு, ஐயோ இன்னும் வரலையே அப்படின்னு யோசித்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சது பார்த்த உடனே அழகா ஒரு சின்ன சத்தம் கேட்டுச்சுது, கக் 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 அப்படின்னு ஒரு சின்ன சவுண்டு கேட்டுச்சுது. சவுண்டு கேட்டு பார்த்தா அழகா என்ன செஞ்சு, மூன்று குஞ்சுகளும் அந்த முட்டையிலிருந்து வெளியே வந்தது. வெளியே வந்த உடனே ரெண்டு பேருக்கும் ஒரே சந்தோஷம். ரொம்ப கொஞ்சி மகிழ்ந்தாங்க. என் அழகு, என் செல்லமே, என் தங்கம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா கொஞ்சி குழாவிக்கிட்டு இருந்தாங்க. இந்த அப்பா பெலிகன் மூன்று பிள்ளைகளுக்கும் தன் வாயிலிருந்த அருமையான அந்த உணவுகளை கொடுத்துச்சு. ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டாங்க. போதும் அப்பா, போதும்பா, அப்பா போதும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜாலியா வயிறு நிறைய என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க. நல்லா சாப்பிட்டாங்க. ஆனா ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்க, இன்னும் முப்பது நாட்கள் நம்ம பிள்ளைங்க முப்பது நாட்கள் கழிச்ச உடனே நம்ம கூட்டு விட்டு பறந்துருவாங்களே, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டெய்லி அழகா சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் இப்படிதான் பாத்துக்கோ, இந்த அன்பினுடைய கணவர் அந்த அப்பா பெலிகன் அப்படியே காட்டுக்கு உணவு தேடி போயிட்டு வந்தது. ஆச்சரியமா பார்த்தாங்க. ரொம்ப சோர்ந்து படபடப்போட வந்தாங்க. அன்பினி, அன்பினி, என்னங்க சொல்லுங்க, என்னாச்சு, ஏன் ரொம்ப பதட்டத்தோட வரீங்க, சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. உடனே சொன்னாங்க, இந்த பாரு, நம்ம காட்டுல அந்த குளம் இருக்கு பத்தியா, இந்த குளம் எப்போதுமே வத்தாதுன்னு சொன்னாங்க. ஆனா இந்த குளத்தினுடைய மேல் பகுதி என்ன செஞ்சுட்டு தண்ணி வற்றி போய் விட்டது. தண்ணி வத்திட்டு ஒரு அடி தண்ணி வற்றி போய் விட்டது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, மழையும் ஒரு மாசம் ஆச்சு பெய்யல, தண்ணி வத்திக்கிட்டே போகுது, நம்ம பிள்ளைங்களுக்கு தேவையான சாப்பாடு கிடைக்குமான்னு தெரியல, என்ன செய்ய அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசி கொண்டிருந்தாங்க. எல்லா மர மான்களும் முயல்களும் மிருகங்களும் என்ன செஞ்சுட்டு பக்கத்து காட்டுக்கு பக்கத்து குளத்துக்கு போயிட்டாங்க. நம்மளும் போக முடியாது, நம்ம பிள்ளைங்க குட்டி பிள்ளைங்க, அவங்க பறக்கிறதுக்கு முப்பது நாள் ஆகுமே, என்ன செய்ய அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த அருமையான ரொம்ப வருத்தத்தோட பேசிட்டு இருந்தாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குமோ தெரியாதே, நம்ம கூட சாப்பிடாம இருந்துக்கலாம், நம்ம குட்டி பிள்ளைங்களாம் இவங்களுக்கு சாப்பிடாம எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருந்தாங்க. இதை கேட்டு கொண்டிருந்த குட்டி பிள்ளைங்க சொன்னாங்க, அப்பா அப்பா ஏன்பா நீங்க கவலைப்படுறீங்க, நாங்க இந்த உலகத்துல பிறந்ததுனால உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு சாப்பாடுலாம் கிடைக்கல பாத்தீங்களா, இந்த உலகத்துல நாங்க பிறக்காம இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் தானே அப்படின்னு சொல்லி இந்த குட்டிகள்லாம் சொன்னாங்க. உடனே அம்மா சொன்னாங்க, டேய் டேய் என்னடா பேசுறீங்க, கோலத்தனமா பேசுறீங்க, அப்படிலாம் பேசாதீங்க, நம்ம தான் பெரிய பலசாலியான பறவைகள், ரொம்ப தூரம் பறக்க முடியும், நல்லா வாழ முடியும், ரொம்ப நாள் வாழ முடியும், பாத்துக்கோங்க, சாப்பாடு இல்லாம கூட வாழலாம், நம்ம தைரியமானவங்க சொல்லி அவங்களை உற்சாகப்படுத்திட்டு என்ன செய்ய, சரி சரி போய் தூங்கு அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் பேசி கொண்டிருந்த அம்மாவும் அப்பாவும் பேசிட்டு இருந்துட்டு அவங்களும் கொஞ்ச நேரத்துல தூங்கிட்டாங்க. மறுபடி தினமும் இந்த அப்பா பெலிகன் அந்த குஞ்சு அழகான தன் பிள்ளைகளுக்கு சூப்பரா உணவு கொண்டு வந்தாங்க. இருபது நாள் ஆயிட்டு அந்த குளம் வற்றி போக ஆரம்பிச்சுட்டு இருபத்தி ஆறாவது நாள் கொஞ்சம் தான் தண்ணி கிடக்குது, கொஞ்சோல தண்ணி கிடக்குது. என்ன செய்ய தெரியல. வந்து சொல்றாங்க, ஐயோ குளத்துல எல்லாம் தண்ணி வத்தி போயிட்டு இன்னும் ரெண்டு நாளைக்கு நமக்கு தண்ணி இருக்குமான்னு தெரியாதே, தவளெல்லாம் கொஞ்சம் தான் கிடக்குது, நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் காணாத அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. பயப்படாதீங்க, இன்னும் ஆறு நாள் தானே, நம்ம பிள்ளைங்க பிழைச்சுக்குவாங்க, பயப்படாதீங்க அப்படி சொன்னாங்க. இருபத்தி ஆறாவது நாள் ஆயிற்று, இருபத்தி ஆறாவது நாள் ஆயிற்று. அப்பவும் சொல்றாங்க, அம்மா பரவ அம்மா பெலிகன் சொல்லிச்சு, பரவாயில்லைங்க, இன்னும் நாலே நாள் தான், நம்ம பிள்ளைங்க அழகா என்ன செஞ்சிருவாங்க, பறந்து போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகா சொல்லி கொண்டு உற்சாகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. இருபத்தி ஆறாவது நாள் முடிஞ்சது, இருபத்தி ஏழு முடிந்து இருபத்தி எட்டாவது நாள் வந்துட்டு, இருபத்தி எட்டாவது நாள் ஆயிற்று. குளத்துல தண்ணி முற்றிலும் வற்று போயிட்டு கொஞ்சோல தண்ணி மட்டும் அம்மா எடுத்துட்டு வந்திருந்தாங்க. எடுத்துட்டு வந்துட்டு அப்பா காலையிலே போயிட்டாங்க. காலையில பத்து மணிக்கு முன்னே பிள்ளைகளுக்கு உணவு கொடுத்துருவாங்க. ஆனா அன்னைக்கு அப்பா வரவே இல்லை. என்னாச்சு, அப்பா எங்க போனாங்க, அப்பாவை இன்னும் காணுமே, ஐயோ நேரம் பத்து மணி ஆயிடுச்சே வரலையே. பனிரெண்டு மணிக்கு அப்பா வேகமா பறந்து வந்தாங்க. ஆனா ஒண்ணுமே கிடைக்கல. ரொம்ப சோகத்தோட வந்தாங்க. என்னங்க இன்னைக்கு உணவு கிடைக்கலையா? ஆமா, குளத்துல தண்ணி சுத்தமா வத்தி போயிட்டு, இல்ல இனி நமக்கு உணவு இல்லை, காலி ஆயிட்டு, இன்னும் ரெண்டு நாள் தான் தண்ணி இருந்தா நம்ம பிள்ளைங்க அழகா சூப்பரா பறந்திருப்பாங்களே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்துச்சு. உடனே இந்த அன்பினி யோசிச்சுட்டு திடீர்னு பறந்து போச்சு, வேகமா பறந்துட்டு, இருங்க இந்த இருக்கிற தண்ணியை பிள்ளைங்களுக்கு கொடுங்க, நான் இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பறந்து போச்சு. பறந்து போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் உணவுகளோடு வந்துச்சு. அது எப்படி கொண்டு வந்துச்சு தெரியுமா? அது பறந்து அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஒரு பெரிய மரத்தடியில போய் உட்கார்ந்து சோகத்தோட உட்கார்ந்து இருந்துச்சு. ஐயோ, இந்த ரெண்டு நாள் என் பிள்ளைக்கு தண்ணி சாப்பாடும் கிடைச்சிருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்குமே, என் பிள்ளைங்கெல்லாம் பறந்து அழகா வானத்துல பறந்து போயிருவாங்களே, வேற காட்டுக்கு நம்ம போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து கொண்டே இருந்தது. திடீரென ஒரு பிரகாசமான ஒரு ஒளி தெரிஞ்சது. அப்படி பார்த்தது ஒரு பெரிய வட்ட பாறை. அந்த பாறை அது மின்னிக் கொண்டிருந்தது. உடனே நேராக அந்த அன்பினி பெல்லிக்கன் அந்த வட்ட பாறையிலே வந்து அமர்ந்தது. கொஞ்சம் எந்த யோசிக்காமல் தன் நீண்ட மூக்கை உடைய அந்த அன்பினி நேராக தன்னுடைய வயிற்று பகுதிக்கு தன் வாயை கொண்டு வந்தது. அப்படியே இந்த முடிகள் எல்லாம் விலக்கிச்சு. ஒன்றும் யோசிக்காமல் மேகமாக மேலே கொண்டு வந்து ஓங்கி வயிற்றில் குத்தியது தன் அலகால். உள்ள குத்திச்சு. அந்த இளம் கறிகள் எல்லாம் வாய் நிறைய கவி வைத்துக் கொண்டது. வேகமாக கூட்ட நோக்கி பறந்தது. பறந்து என்ன செய்ததுன்னா அங்கே அங்க பிள்ளைகளுக்கு கொண்டு போனது. வயிற்றிலே குத்தி கறிகள் எல்லாம் எடுத்துட்டு போய் வாய் நிறைய கொண்டு, ஆ அந்த பாருங்க அம்மா வந்துட்டாங்க, அந்த அம்மா வராங்க பாருங்க, வாய் நிறைய உணவு வச்சிருக்காங்க அம்மா, அம்மா எங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லி அப்பா பார்த்தாங்க. என்னது, நம்ம எல்லா இடத்துலயும் சுத்தி பார்த்தோம், நமக்கு ஒரு உணவு கிடைக்கல, இவன் போய் வாய் நிறைய உணவு கொண்டு வரல, சரி ஏதோ ஒன்று இருக்கிறது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து கொண்டே இருந்தாங்க. அந்த அழகான குஞ்சுகளுக்கு அந்த உணவு கொடுத்தாங்க. சூப்பரா சாப்பிட்டாங்க. அம்மா ரொம்ப சூப்பரா இருக்குமா, இதுவரையிலும் நாங்க சாப்பிட்ட உணவை விட இந்த உணவு தான் ஒரு அமிர்தம் மாதிரி இருக்கு, சூப்பரா இருந்துச்சுமா, எனக்கு வயிறு நல்லா நிறைஞ்சிட்டுமா, இனி எனக்கு பசிக்கவே பசிக்காது அப்படின்னு சொன்னாங்க. இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனாலும் இரவிலே தூங்க போயிட்டாங்க. தன் கணவர் பார்த்திடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய வாய் அழகால் அந்த இறகுகளை எல்லாம் மூடி மூடி வைத்தது, பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வலி தாங்க முடியாமல் அது தூங்கிட்டு தூங்க போயிட்டு காலையில எழும்புனாங்க. எழும்பி அழகா பிள்ளைங்களாம் ச்சே அந்த குஞ்சுகள்லாம் பிள்ளைங்களை பேசிட்டு இருந்தாங்க, நம்ம அம்மா என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அப்பாவே கேட்டு கொண்டு வரல, அம்மா அன்பு வச்சதுனால நமக்கு என்ன செஞ்சு சூப்பரான சாப்பாடு கிடைச்சிச்சு பத்தியான்னு பேசிட்டு இருந்தாங்க. உடனே அம்மாட்ட சொல்றாங்க, அம்மா நல்ல சாப்பாடு இருந்துச்சுமா, ஆனா ரொம்ப தாகமா இருக்கு மம்மி, எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கிடைச்சிச்சுன்னா நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. தண்ணி தானே, இதை நான் கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமா என்ன செய்தாங்க அந்த அம்மா மறுபடியும் வேகமாக கூட்டை விட்டு பறந்து போனாங்க. பறந்து போய் அங்கே அதே மாதிரி அதே வட்டப்பறவையில போய் உட்கார்ந்து இருந்தாங்க. அதே அழகால் தன்னுடைய நெஞ்சு பகுதியில் அது குத்தி அங்குள்ள ரத்தத்தை எல்லாம் வாயில உறிஞ்சி அப்படி நேரா என்ன செஞ்சுன்னா தன் கூட்டை நோக்கி பறந்து வந்துச்சு. பறந்து வந்து தன் குஞ்சுகளுக்கு அந்த ரத்தத்தை அப்படியே கொடுத்தது. அப்பா அப்பாவுக்கு ஒரே ஆச்சரியம், இது என்ன மர்மமாக இருக்கிறது, ஒண்ணும் புரியலையே. அப்படியே பார்த்து கொண்டே இருந்தது, பார்த்து கொண்டே இருந்தது. ஆஹா, அன்பினுடைய வாய் எப்பவும் மஞ்ச கலர்ல தானே இருக்கும், ஆனா இன்னைக்கு சோப்பு கலரா இருக்குது, ரெட் கலர்ல இருக்குது, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டே இருந்தது. சரி சரி அப்படின்னு சொல்லி யோசித்தது. அப்படியே அமைதியாக இருந்தது. அந்த அருமையான குட்டி பிள்ளைங்களாம் பேசிட்டு இருந்தாங்க. அம்மா ரொம்ப நல்லா இருந்துச்சுமா, ரொம்ப ஜாலியா இருக்குமான்னு அப்படியே துள்ளி துள்ளி கச்சு, இன்னும் கொஞ்சம் தண்ணி கிடைச்சா நல்லா இருக்கும் மம்மி, இது ரொம்ப நல்லா இருந்துச்சு மம்மி, இன்னும் கொஞ்சம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஆமா ஆமா இன்னும் கொஞ்சம் தானே வேணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் கொண்டு வர்றேன் சொல்லிட்டு அம்மா வேகமாக மறுபடியும் கூட்டிலிருந்து பறந்தாங்க. அதே வட்டப்பாறையில போய் உட்கார்ந்திருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு வலி தாங்க முடியல, சோகம் தாங்கவே முடியல. அம்மா அப்படியே பார்த்தாங்க, வானத்தை மேலே பார்த்தார்கள். பார்த்து தன் இறகால் மறுபடியும் அப்படி நெஞ்சில ஓங்கி குத்துனாங்க. குத்தும் பொழுது அது இதயத்துல பட்டதுனால அவங்களால வலி தாங்க முடியாமல் அப்படியே மயங்கி விழுந்துட்டாங்க. எங்க அப்பா அருமையான பிள்ளைங்க எல்லாம் தேடுறாங்க, அப்பாட்ட சொல்றாங்க, அப்பா நம்ம அம்மா போய் ரொம்ப நேரம் ஆயிட்டு இன்னும் காணலையே மம்மி, எங்க போயிருப்பாங்க? ஆமா ஆமா நீங்களா வெயிட் பண்ணுங்க, நான் போய் அம்மாவை தேடி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த குட்டி பிள்ளைங்களாம் துள்ளி விளையாடி கொண்டிருந்தாங்க. அப்படி துள்ளி விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அப்பா கண்களுக்கு முன்னதாகவே இந்த மூணு பிள்ளைகளும் அழகா வானத்துல அப்படியே பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் பிள்ளைங்களா, நீங்க பறக்க ஆரம்பிச்சிட்டீங்களா, ரொம்ப சந்தோஷம், வாங்க நம்ம போய் அம்மாவை போய் தேடி பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு அழகா தேடி போனாங்க. தேடி போயிட்டு இருக்காங்க மூணு நாலு பேருமா பிள்ளைங்க மூணு பேரும் அப்பாவோ அப்படியே பறந்து அப்படியே தேடிக்கொண்டே இருக்கிறாங்க. ஐ அந்த இருக்கிறாங்க அந்த இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நேரா அழகா அம்மா பக்கத்துல வந்துட்டாங்க. என்ன அம்மா அப்படியே நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூணு பிள்ளைங்களும் அப்பாவும் வந்து அங்க நின்னுட்டாங்க. பேசி கொண்டிருந்தார்கள், பார்த்து கொண்டிருந்தாங்க. அப்படியே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அழகா அப்பா தன் மனைவி அன்பினியினுடைய தோள் அப்படி ரேகால் வைக்கும் பொழுது அப்படியே கீழே மயங்கி விழுந்துட்டாங்க. மயங்கி விழுந்துட்டாங்க. என்னாச்சு இப்படி மயங்கி விழுந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருந்த கடைசியில கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாம் கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்பாவும் மூன்று பிள்ளைகளும், ஐயோ அம்மா நீங்க இப்படி செத்து போயிட்டீங்களம்மா, உங்க ரத்த உங்க சாப்பாடை உங்க கறியை தான் எங்களுக்கு சாப்பாடா கொடுத்தீங்களா, உங்க ரத்தத்தை எனக்கு தண்ணியா கொடுத்தீங்களாம்மா, ஐயோ எனக்கு அம்மா இல்லையே எப்படி சொல்லி அப்பாவும் பிள்ளைகளும் அழுதுகிட்டே இருந்தாங்க. ரொம்ப கண்ணீரோட இருந்து அழுதுட்டு இருக்காங்க. கண்ணீர் வடிந்துட்டு இருக்கிறது. இந்த அம்மா பெலிகன் அப்படியே மரித்து போய் கிடக்குது. கண்ணீர் மல்க அப்படி அழகாக வானத்திலிருந்து அழகாக தூறல்கள் விழுந்தது. அம்மாவுக்கு அஞ்சலி செலுத்தும் வண்ணமாக அங்க ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? பன்னிரண்டு வருஷத்துக்கு ஒரு முறை அந்த பூக்கக்கூடிய குறிஞ்சி மலர் அழகாக பூத்திருந்தது. மற்ற செடிகள் எல்லாம் வாடி போயிருக்குது, இந்த குறிஞ்சி மலர்கள் பூத்திருந்தது. உடனே போய் அந்த குறிஞ்சி மலர்கள் எல்லாம் அம்மாவுக்கு கொண்டு வந்து அழகாக அங்கே அஞ்சலி செலுத்தினார்கள். சூப்பரா அஞ்சலி செலுத்தினாங்க. அம்மா எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களம்மா, இனி நாங்க என்னம்மா செய்வோம் அப்படின்னு சொல்லி அழுதாங்க. ரொம்ப சோர்ந்து போய் இருந்தாங்க. அருமையான தம்பி தங்கச்சி, நல்லா யோசித்து பாரு, தன் பிள்ளைங்களுக்காக இந்த அருமையான பெலிக்கன் அன்பினி தன் பிள்ளைகளுக்காக தன் உயிரை என்ன செய்தது? தியாகம் செய்தது. ஆமா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ நம்முடைய பாவங்களுக்காக நம்முடைய மீறுதல்களுக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தினாங்கல்ல, நமக்காக தானே. நம்மளாம் இந்த உலகத்துல சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக தானே ரத்தத்தை சிந்தினாங்க. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ, நீங்களும் நானும் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும், அந்த பரலோக வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தானே இயேசப்பா மரிச்சாங்க. ஆண்டவரை நினைவு கூறும் பொழுதெல்லாம் இந்த சிவப்பு பெலிகன், அந்த சிவப்பு வாயுடைய பெலிகனை பார்க்கும் பொழுதெல்லாம் இயேசுவின் ரத்தத்தை நாம் நினைவு கூறும்படியாக இந்த வேளையில் அழைக்கப்படுகிறோம். எல்லா கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எல்லாம் முழங்கால் போட்டு பார்க்கலாம். ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். எல்லாம் கண்ணை மூடுங்க. ஆண்டவரே, நீங்க எனக்காக தான்ப்பா ரத்தத்தை சிந்தினீங்க.
நான் எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கேன் சுவாமி, எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிறேன். எனக்காக நீங்க சிலுவையில ரத்தம் சிந்தினீங்களப்பா, எனக்காக காயப்பட்டீங்களே, எனக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தீங்களப்பா. அந்த பரலோக வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே. என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்க, என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்க சுவாமி. நான் இனிமே தப்பு பண்ண மாட்டேன். நான் ஏசப்பா பிள்ளைய வாழ்வேன், நான் உங்களுக்கு கீழ்ப்படிவேன், அந்த பரலோகத்துக்கு நான் வருவேன், இனி உண்மையா இருப்பேன். எங்க ஆசிரியர்களுக்கு நான் கீழ்ப்படிவேன், எங்க சர்ச்சில் வந்து நான் அமைதியா உட்கார்ந்திருப்பேன், நான் இனி பேச மாட்டேன். நல்ல செய்தி ஆராதனையில அமைதியா உட்கார்ந்து நான் எல்லாத்தையும் கவனிப்பேன். ஒழுங்கா நான் சண்டே ஸ்கூலுக்கு போவேன். ஆசிரியர்கள் சொல்றதெல்லாம் நான் கேட்பேன், அப்பா அம்மா சொல்றதெல்லாம் நான் கேட்பேன்.
அன்பின் நல்ல ஆண்டவரே, நல்ல நேரத்திற்கு நன்றி செலுத்துகிறோம். அருமையான குட்டி தம்பிமார்களுக்காக ஸ்தோத்திரம், சிறு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்கிற உன்னதமான பணித்திட்டத்தில் எங்களுடைய சேகரத்தின் மூன்றாவது ஸ்தோத்திர பண்டிகை முன்னிட்டு மேய்த்த அற்புதமான பாலியரைக்க சங்கத்தினுடைய அற்புதமான நல்ல ஊழியர்களுக்காக ஸ்தோத்திரம். சகோதரர் ஜேக்கப் அண்ணன், சித்தர் சாமுவேல், அருமையான மற்ற சகோதரிகள் சகோதரர்கள் ஒவ்வொருவருக்காக ஸ்தோத்திரம். என் ஆண்டவர் அருமையான பிள்ளைகளை நீ நினைத்து, என் அன்பு ஆட்டுக்குட்டிகள் நினைத்து இந்த நல்ல உலகை அழைத்து கொண்டு வந்து நல்ல கதைகளையும் பாடலையும் வசனங்களையும் கற்றுக் கொடுத்தீரே, கோடி கோடி ஸ்தோத்திரம். நல்ல உள்ளங்கள் கற்றுக்கொண்டவர்களின் அடிப்படையிலே அர்ப்பணித்து தொடர்ந்து மனநிறைவோடு கம்பீரத்தோடு கடந்து செல்ல கிருபை பாராட்டுங்க. ஆண்டவரே, இவர்களை அழைத்து கொண்டு வந்த அருமையான ஞாயிறு பள்ளி ஆசிரியர் பெருமக்களுக்காக ஸ்தோத்திரம். டிடிடி தொடக்கப்பள்ளி ஆண்டவரே ஆசிரியர் பெருமக்களுக்காக ஸ்தோத்திரம். தலைமை ஆசிரியருக்காக ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் நாங்கள் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம். அனுப்பி வைத்த நல்ல பெற்றோர்கள் இந்த கூடுகையின் மூலமாக பெற்றோர்களும் மகிழ்ந்து களி கூறக்கூடிய அளவுக்கு இவர்கள் கற்றுக்கொண்ட காரியங்களை வீடுகளிலும் கடைபிடித்து பள்ளிக்கூடத்திலும் கடைபிடித்து வாழ்வதற்கு என் ஆண்டவர் கிருபை பாராட்டுங்க. ஆலயத்தையும் நேசித்து வேதத்தை வாசித்து ஜெபித்து ஜெப ஆசீர்வாதத்தோடு வாழ்ந்து வளர்ந்து வருவதற்கு கிருபை பாராட்டுங்க. தொடர் பண்டிகையும் பொறுப்படுத்திக் கொள்க. பாலியருக்க சங்க ஊழியர்களும் வந்தது நல்லதுங்கிற ஒரு மனநிறைவு திருப்தியோடு கடந்து செல்ல கிருபை பாராட்டுங்க. பண்டிகையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் மனநிறைவோடு வாழ்ந்து வளர்ந்து பெறுக. என் ஆண்டவர் அனுக்கிரகம் பாராட்டி அருள வேண்டும் என்று மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் தூய ஆவியானவருடைய ஐக்கியம் கொண்டு வழி நடத்துதலும் நம் அனைவரோடு பிரத்தியமாக அற்புதமான நல்ல சின்ன உள்ளங்களோடும் சின்ன உள்ளங்களை பெற்றெடுத்த பெற்றோரோடும் இவர்களை அழைத்துக் கொண்டு வந்து ஆசிரியர் பெருமக்களோடும் ஞாயிறு பள்ளி ஆசிரியர் பெருமக்களோடும் எப்பொழுது சதா காலங்களிலும் நிலைத்து நிற்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். சரி, நன்றி. நல்ல பிள்ளை. சரி, உங்களுக்கு நல்ல ஒரு டீ பப்ஸ் பப்ஸ் இருக்கு.